அப்படி கொடுக்கின்ற பொழுது எங்களை எப்படி வருவாங்க, நாங்க எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிற பொருள் கூட தான் அவர் பேசுவார்.
அதிமுக கூட்டம் கலாய்வு கூட்டத்தை கலவர கூட்டம் அப்படின்னு சொல்லி துணை முதல்வர் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அவரு மிகுந்த அனுபவம் உள்ளவர். கலவர கூட்டம்னு எங்க நடந்தது? திமுக நடந்தது. அவர் மறந்துட்டார். திருச்சியில மாநில உறுப்பினர் சிவா வீட்டுல போய் யார் தாக்கணும்? திமுக காரனை காரை உடைச்சான், கண்ணாடி உடைச்சான். அதை புகார் கொடுக்க காவல்துறைக்கு போறாங்க. காவல் நிலையத்தில் அடிச்சு உதைக்கிறாங்க. அங்க ஒரு காவல் பெண்மணி போய் தடுக்கிறாங்க, கையை உடைக்கிறாங்க. எல்லா தொலைக்காட்சியிலையும் காட்டினீங்க. அதுதான் கலவரம்.
சார், இப்ப கூட நம்ம மதுரை இந்த பல்வேறு இடங்கள்ல அதிமுக கூட்டத்துல அதிமுக நிர்வாகிகளிடையே இந்த மோதல் ஏற்பட்டிருக்கு.
அதாவதுங்க, ஆரோக்கியமான கட்சி திமுக கட்சி மாதிரி அடிமை கட்சி கிடையாது. கர்நாடகா சுதந்திரமா செயல்படுகின்ற கட்சி. இங்க வாரிசு அரசியலுக்கு இடம் கிடையாது. யார் உழைக்கின்றார்களோ அவர்களுக்கு இடம் உண்டு, அவர்களுக்கு வாய்ப்புண்டு. அந்த அடிப்படையில் கருத்துக்களை ஆலோசனை கூட்டம்னா என்ன? கருத்துக்களை பரிமாறி தான் ஆலோசனை கூட்டம். சும்மா திமுக கார மாதிரி விருந்து போட்டுக்கிட்டு சாப்பிட்டு போற கூட்டம் இல்ல அண்ணா திமுக இல்ல. கருத்துக்களை பரிமாறி ஒரு நல்ல ஆலோசனை கிடைக்கப்பட்ட பிறகு அங்க இருக்கின்ற கழக நிர்வாகிகள் களப்பணியில் ஈடுபட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் மிக சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த கல ஆய்வு கூட்டமும் நடக்குது. அது தெரியாத அவருக்கு. இப்பதானே வந்திருக்காரு. வந்த உடனே எம்எல்ஏ ஆனாரு, வந்த உடனே அமைச்சர் ஆனாரு, வந்த உடனே துணை முதலமைச்சர் ஆகிட்டாரு, கிரீடத்தை கட்டிட்டாங்க. என்ன விவரமா இருக்கு சொல்லக்கூடாது. அவர் இருக்கிற பதவிக்கு அதெல்லாம் சொன்னா அழகில்லை. அவரா புரிஞ்சு நடந்துட்டா நல்லது. அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நன்றி, வணக்கம்.